அனைவருக்கும் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அன்பு பெரியோர்களே, இந்த உலகத்தை வாழ்க்கையிலே இன்பம் பயப்பது அன்பு. இந்த அன்பு யார் உள்ளத்தில் இருக்கிறதோ அவர்களுடைய உள்ளத்திலிருந்து தூய்மை எப்படி வெளிப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய தேவார பாடல்களில் சிறப்பான ஒரு பாடல் காதலாகி. காதலாகி என்று சொன்னால் அன்பாகி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி. அதுக்கு அடுத்த வரி தான் ரொம்ப சிறப்பு. ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது. யார் படிக்கிறார்களோ யார் ஓதுகிறார்களோ அவர்களை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது எது அப்படின்னா நாதன் நாமம் நமச்சிவாயவே. நமச்சிவாய என்ற அந்த ஐந்து எழுத்திற்கு ஒரு சக்தி இருக்கிறது. முதலிலே நகரம், அடுத்து மகரம், அடுத்து சிகரம், அடுத்து வகரம், அடுத்து யகரம். ஆக இந்த ஐந்து எழுத்துக்களினுடைய கூட்டு தான் நமச்சிவாயம். நல்ல மனது நம சிவாயம், நம நல்ல மனது, சிவாயம் சிவாயம்னா சிறந்த குறிக்கோள். நல்ல மனதோடும் சிறந்த குறிக்கோளும் வாய்க்க பெற்றவர்கள், அனைத்தையும் அடைவதற்கான நிலை உடையவர்கள் இந்த உலகத்தில். அதனால் நமச்சிவாய மந்திரம் என்பது சொல்லுகிற பொழுது உச்சரிக்கிற பொழுது உள்ளத்திலே அன்பை உருவாக்குவது. அதனாலே தான் திருமூலர் சொன்னார், சிவம் வேறு அன்பு வேறு அல்ல, அன்பே சிவம் அப்படிங்கிறார். அப்போ காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது எது? நாதன் நாமம் நமச்சிவாயவே. அது மட்டும் இல்லை, நம்முடைய திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் சொல்றார், எந்த நேரமும் நமச்சிவாயத்தை நாம் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அது மனதிலே நாம் வைத்து கொண்டிருக்க வேண்டிய நல்ல சிந்தனை அப்படிங்கிறார். பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனேங்கிறார். ஆக நமச்சிவாயம் என்கிற அந்த மந்திரம் வேறு எதுவும் அல்ல, அன்பு வயப்பட்டது, நன்னெறியை அளிப்பது, நம்மை ஊக்குவித்து இந்த வாழ்வை உயர வைப்பது தான் நமச்சிவாய மந்திரம். அது அன்பின் வடிவானது.
அந்த அன்பின் வடிவான நமச்சிவாய மந்திரத்தை நாம் இந்த ஐந்து எழுத்து மந்திரத்தை சொல்லி வாழ்வில் வளம் பெறலாம். அப்போ நமச்சிவாயம் என்று சொன்னால் என்ன, சிவம் என்று சொன்னால் என்ன? நமச்சிவாயம் ஐந்து எழுத்து மந்திரம். அதையே சுருக்கமாக சொன்னால் சிவம். சிவம் என்பது என்ன? அதை நாம் அனுபவத்தில் உணரலாம். சிவம் என்பது நம் உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஒரு காற்று. கூட்டுக்குள் காற்றை விளையாடவிட்டு நம்மை கூற்றுவனிடத்திலே சொல்லி அழைத்து செல்லுகிற காலம் வரை இந்த சிவம் நம் உள்ளலே உள்ளத்திலே வியாபித்திருக்கிறது. அத்தகைய சிவத்தை அது என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். தன்னை அறியாமல் உறங்குகிற போது பக்கத்திலே புறத்திலே நடப்பவை நமக்கு எதுவும் தெரியவில்லை, அதுதான் உண்மை. ஆனால் அந்த நேரத்திலே உறங்குகிற பொழுது ஒரு செயல் மட்டும் நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அந்த செயலை இயக்குவது யார் தான்? நாம் நினச்சி பார்க்கணும். நல்லா தூங்குறோம், பக்கத்தில் யார் வந்ததுன்னே தெரியாது. அப்பொழுது ஒரு செயல் தொடங்குகிறது, நடைபெறுகிற நடைபெற்று கொண்டிருக்கிறது, தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது எது அப்படின்னா இந்த மூச்சு காற்று. அந்த மூச்சு காற்றை இயக்குவது யார்? அந்த மூச்சு காற்று எங்கிருந்து வந்தது? அந்த மூச்சு காற்றை உருவாக்கியவர் தான் சிவம். அந்த காற்று தான் சிவம். அந்த சிவம்தான் இந்த உடல் கூட்டுக்குள் பிறக்கிற பொழுது, கூட்டுக்குள் வருகிற பொழுது அது பிறப்பு. கூட்டை விட்டு வெளியேறுகிற பொழுது அது இறப்பு. ஆனால் அந்த காற்றை நாம் இறப்பு என்று சொல்ல முடியாது. கூடு மட்டும்தான் இறப்பு, இந்த உடம்பு மட்டும்தான் இறப்பு. ஆனால் இந்த உடம்பில் இருக்கிற இந்த காற்று, அதற்கு பெயர் உயிர், அதற்கு பேர் தான் சிவம். இந்த உடம்பில் இருக்கிற காற்று வெளியேறிவிட்டால் இந்த சிவம் சவமாகிறது. அந்த சவம், இந்த உடல் சவமாகிற பொழுது காற்றுக்கு அழிவில்லை, காற்று புறத்தே சென்று விடுகிறது. ஆக உள்ளிருக்கிற இந்த காற்று வெளியிலே சென்று விட்டால் அந்த காற்றுக்கு உயிர் சென்றது, உயிர் போனது என்று நாம் சொல்ல முடியாது. இந்த காற்று கருவறையிலே உண்டாகிய போது, உருவாக்கப்பட்ட போது அதுக்கு பிறப்பு. இந்த காற்று கூட்டுக்குள் விளையாடி பல சித்து வேலைகளை எல்லாம் செய்து வாழ்க்கை முறைகளை எல்லாம் தெரிந்து வாழ்ந்து பின்பு முதிர்வு அடைந்து இறுதியிலே இந்த காற்று வெளியிலே செல்கிறதே, அந்த காற்றுக்கு அழிவு இல்லை. அப்ப அழிவு இல்லாதது சிவம், அன்பானது சிவம்.
அந்த காற்று தான் சிவம், அதுதான் மூச்சு காற்று, மூச்சு காற்று தான் சிவம். நம்முடைய ஔவை பிராட்டி தன்னுடைய நல்வழியில் நாற்பதாவது பாடல்னு நினைக்கிறேன். அந்த நாற்பதாவது பாடலில் ஒரு செய்தி சொல்கிறாங்க. ஒரு சில இலக்கியங்களை எல்லாம் ஒன்று என்று சொல்கிறார்கள். என்ன அப்படின்னு பார்த்தா திருக்குறள், திருவள்ளுவர். இந்த திருவள்ளுவருக்கு தேவர் என்கிற ஒரு பெயரும் உண்டு. தெய்வ புலவர், தேவர், மாதானுபங்கி இப்படின்னு ஒரு சில பெயர்கள்லாம் அவருக்கு உண்டு. அப்போ இந்த ஔவையார் பார்க்குறாங்க, தேவர் குறளும் திரு நான் மறை முடியும். நல்லா எண்ணிக்குங்க, தேவர் குறளும் திரு நான் மறை முடியும் மூவர் தமிழும். மூவர்னா நமக்கு தெரியும், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். மூவர் தமிழும் முனிவர் மொழியும், நாலடியார் சமண முனிவர்கள், முனிவர் மொழியும் கோதை திருவாசகமும். அதற்கடுத்து சொல்றார் திருவாசகமும், அதற்கடுத்து திருமந்திர சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர வேண்டும் என்பது ஔவையினுடைய வாக்கு. பாருங்க, எந்தெந்த நூல்களையெல்லாம் ஒன்றாக சேர்த்து இவை சொல்லுகிற அனைத்து பொருளும் ஒரு வாசகம்னு சொல்றாங்க. யார் சொல்றாங்க? ஔவை மூதாட்டி சொல்றாங்க. அதனாலே தான் குறள் என்று சொல்வதில்லை, அதற்கு ஒரு அடைமொழி போட்டு திருக்குறள். அதே மாதிரி வாசகம் என்று சொல்வதில்லை, திருவாசகம். அதே போல மந்திரம் என்று சொல்வதில்லை, திருமந்திரம். ஆக இன்னொன்று திரு அருட்பா, அருட்பா என்று சொல்லாமல் திரு அருட்பா. இன்னொன்று இருக்க, வாய்மொழி மட்டுமில்லை திருவாய்மொழி. இப்படி பல இலக்கியங்களுக்கு திரு என்கிற மேன்மையான ஒரு பொருளை வைத்து அடைமொழி வைத்து சொல்லி இருப்பதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அதிலே வருகிற செய்திகள் நம்மை செம்மைப்படுத்துவன, நம்மை ஒழுங்குபடுத்துவன, நம்மை அறநெறிக்கு அழைத்து செல்வன. இதுதான் நாம் எடுத்துக்கணும். இப்போ கண்ணாடி இருக்கு, நம்முடைய முகத்தினுடைய அழகை, உடலினுடைய அழகை காட்டும். ஆனால் அது புற அழகு. ஆனால் அக அழகை காட்டுவது எது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி போட்டு சிந்திச்சோம்னா, அக அழகை காட்டுவது நம்முடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் தான். அப்போ ஒரு அகத்தின் அழகை எப்படி தெரிந்து கொள்வது என்று சொன்னால், நம்முடைய எண்ணம், மனசு, நம்முடைய செயல்பாடுகள், இதால் தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதனாலே தான் தேவாரம் பாடியவர்கள் சொன்னார்கள், மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கில் உள்ளான். நாம் பேசுகிற வாக்கில் இருக்கிறான். அந்த வாக்கு எப்படி இருக்கணும்? சுத்தமாக இருக்கணும், மக்களுக்கு பயன் விளைவிப்பதாக இருக்கணும். அப்போ மக்களுக்கு பயன் விளைவிப்பதாக இருக்கிற சொல் எதுவாக இருக்கணும்னா அன்பும் அறனும் உடையதாக இருக்கணும்.
ஆக இப்படிப்பட்ட சொற்களின் இலக்கணமாக விளங்குவதுதான் சிவம். அதைத்தான் திருவள்ளுவர் சொல்வார், அன்பின் வழியது உயிர்நிலை. இந்த உயிர் அன்போடு சேர்ந்திருக்கணும், அதுதான் வந்து உயரிய நிலையை. அப்படிப்பட்ட அன்பு தான் சிவம், மூச்சு காற்று தான் சிவம். இந்த அன்பு மூச்சு காற்றோடு இயைந்து செயலாற்றுகிற பொழுது அந்த உள்ளம் என்ன நினைக்குமா? அது மனத்தகத்தே இருந்தால் அது என்ன என்ன உருவாக்கும் அப்படின்னு சொன்னால், உள்ளத்தில் நல்ல சொற்கள், நல்ல எண்ணங்கள் வரும். அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், வாக்கு உண்டாம். நல்ல வாக்குனா சொல். உள்ளத்தில் இருப்பதை வெளியிலே சொல்வதற்கு தான் மொழி. அதிலே சிறந்த மொழி தமிழ். அந்த சிறந்த மொழியிலே எது எது சிறப்பானது என்று சொன்னால், தேவர் எழுதிய திருக்குறள், நான்கு மறைகள், அதாவது மூவருனுடைய தமிழ், அது மட்டுமல்ல திருவாசகம், அது மட்டுமல்ல திருமந்திரம், இவையெல்லாம் நல்ல தமிழிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற, நம்மை செம்மைப்படுத்துகிற, நேர் வழிபடுத்துகிற இலக்கியங்கள். அப்படிப்பட்ட இலக்கியங்களில் தான் திருவாசகத்தில் நம்முடைய மணிவாசக பெருமான், மணிவாசகம்னா மாணிக்க வாசகர், மாணிக்க வாசகர் எட்டாம் திருமுறையில் ஒரு செய்தியை சொல்கிறார். என்னென்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சிவபுராணம். இந்த சிவபுராணத்தை வைத்து கொண்டுதான் நான்கு வரியிலேயே இந்த சிவன் எத்தன்மையவன் என்பதை சொல்லுகிறார். நமச்சிவாய வாழ்க. நீங்கள் எல்லாம் கேட்கலாம், நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று இந்த நான்கு வரியிலேயே, இந்த தொண்ணூத்தைந்து வரியிலே, இந்த நான்கு வரியிலே அந்த சிவனுடைய அன்பை சொல்கிறார். அதுதான் இதுவாரம் நான் சொன்னதெல்லாம். எப்படி? நமச்சிவாய வாழ்க, இறைவனை வாழ்த்துங்கள், நாதனுடைய திருவடி திருத்தாள் வாழ்க. அடுத்துதான் முக்கியமான செய்தியை நான் மேற்கோள் காட்டிய அந்த செய்திக்கு மணிவா மணிவாசக பெருமான் சொல்றார், இமைப்பொழுதும் இமைக்கிற அளவு கூட என் நெஞ்சிலிருந்து நீங்காமல் இருக்கிற எது? சிவம் தாழ், என் மனதை விட்டு நீங்காமல் இருக்கிற நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்னா அந்த நமச்சிவாயம் காற்று இமைக்கிற அளவு கூட நம்ம உடலில் இருந்து பிரியாமல் நம் உள்ளவே இருக்கிறது. அது பிரிகிற பொழுது அது அழிவது இல்லை, அது உயிரோடு இந்த காற்றிலே கலக்கிறது. அழிவது எல்லாம் சவம்தான், அதாவது உடல் தான். அதனாலே தான் சிவம் இந்த உயிருள்ள காற்று வெளியே செல்லுகிற பொழுது இந்த உடல் சவமாகிறது என்று மணிவாசக பெருமான் அந்த சிவபுராணத்தில் ஆரம்பத்திலே சொல்றார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஆக இறைவன் எத்தன்மை உடையவன் என்று சொன்னால் அன்பின் வயப்பட்டு அன்பால் ஈர்க்கப்பட்டு அன்புடையவனாக இருத்தலே சிவம். ஒருவர் அன்புடையவர் என்று பெயரெடுத்தால் அவரிடத்திலே சிவம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது. அவர் உடலில் இருக்கிற காற்று இருக்கிறதே அதுதான் உண்மையான சிவம் என்று பொருள். அதனால்தான் மனத்தகத்தான் தலை மேலான் வாக்கில் உள்ளான். உள்ளத்து உள்ள செய்திகளை நன்றா தீதா எப்படி என்று தீர்மானிப்பது அவன் பேசுகிற வார்த்தைகள், அவர்கள் பேசுகிற சொல், அவருடைய வாயிலிருந்து வருகிற உச்சரிப்பு, இதுதான் அது பிறருக்கு நன்மை விளைவிக்க வேண்டும். அப்படி நன்மை விளைவிக்கின்ற அன்போடு கூடிய சிவம்தான் நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தும். அதனாலே நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்கள். சிவ ஆலயங்களுக்கு செல்ல முடியவில்லை என்று சொன்னாலும், பல வேலைகளுக்கிடையே நாம் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியவில்லை என்று சொன்னாலும் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்கள், வாழ்வை வெல்லுங்கள். அதில் எந்தவித நன்மைகள் வருகிறது என்பதை பிறகு உணர்ந்து பாருங்கள். உணர்ந்தாதான் தெரியும். அதனாலே நான் அகம் அகம் அன்புடையதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்ததுன்னா உன்னுடைய அகத்திலே சிவன் இருக்கிறார் என்பது பொருள். சிவம்னா பெரிய ஆய்வுக்கு உட்படுத்த வேணாம், அது காற்று. அருமையா சொல்றாங்க, அது காற்று. அந்த காற்றை இயக்குவது யாரு? நாம் இயக்குறோமா? நாம இயக்குறோமா? நாம மூச்சு காற்று தடைபடுகிற பொழுது நம்மால் திணறுகிறோம், இந்த உயிர் தடுமாறுகிறது. ஆனால் அந்த காற்றை உறங்குகிற போது கூட இயக்குகிறார்களே, அது யார்? அந்த வேலையை நம்ம கிட்ட கொடுத்துட்டா நம் மறதிக்கு பல பொருளை மறந்து தேடுற மாதிரி ஒரு நாளைக்கு இந்த மூச்சு காற்றையும் மூச்சு விடாம மறந்து தேடி இருப்போம். அப்படிப்பட்ட அருமையான இந்த சிவத்தை நாம் மாணிக்கவாசக பெருமான் அழகாக சொல்றார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அப்படி நீங்காமல் இருக்கணும்னா நாம் என்ன பண்ணணும்? நமச்சிவாய மந்திரத்தை சொல்லணும். அப்போ நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுகிற வாய்ப்பு உனக்கு கிடைக்கிறதுனா அதை சொல்வதற்கு கூட இறைவனுடைய திருவருள் உனக்கு வேணும். அவர் பின்னாடி சொல்றார், அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று சொல்கிறார். ஆக இறைவனை வணங்குவதற்கு கூட இறைவனுடைய திருவருள் வேண்டும். ஆக சிவம் என்பது அன்பு, அந்த அன்பு நின்ற உடலில் இருக்கிற காற்று சிவம். அப்போ காற்று வேறு சிவம் வேறு அல்ல, அதுதான் உயிர் காற்று. அதை தான் மிக அழகாக திருவள்ளுவர் சொன்னார், அன்பின் வழியது உயிர்நிலை என்று சொல்லுகிறார். ஆக அதனால தான் இதைவற்றையெல்லாம் உணர்ந்த ஔவையார் தான் ஒரு நாலஞ்சு இலக்கியத்தில் ஒன்றுன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். அதுதான் நான் சொல்லி கொண்டு வந்து முடிக்கிறேன். எப்படி சிந்தனை பாருங்க. தேவர் குரலும் திருநான்கு மறை முடியும் மூவர் தமிழும் முனிவர் மொழியும். அதற்கடுத்து சொல்கிறாரு கோவை திருவாசகமும் திருமூலர் திருமந்திரமும் ஒரு வாசகம் என்று உணர்க. ஆக சிவத்தை எங்கெங்கோ தேடி நாம் அலைய வேண்டாம். சிவம் நம் உள்ளே இருக்கிறது. நம்முள்ளே இருக்கிற சிவனை நாம் தான் அதை வெளிக்கொணர வேண்டும். அதற்கு ஒரு பக்குவம் வேண்டும். அதை பக்குவம் எப்படி வரும் அப்படின்னு சொன்னால், அன்பு, அறம், அமைதி, சகிப்புத்தன்மை, பக்குவம் என்கிற நிலைகளிலே தான் அந்த அன்பு நம்மிடத்திலே நிலைக்கும். அப்படி நிலைத்த அன்புதான் அன்பு, வேறு எதுவும் அன்பாக இல்லை என்பதுதான். அதனாலே சிவமே அன்பு, சிவமே உயிர்காற்று. அந்த உயிர்காற்று உடலிலிருந்து பிரிகிற பொழுது அந்த காற்றுக்கு அழிவு இல்லை. அந்த உடம்புதான் ஜடமாக கிடக்கிறது. அதைத்தான் சொல்கிறாரு நம்முடைய வள்ளல் பெருமான், மரணமில்லாத பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர். அதை விளக்கமாக எளிமையாக சொன்னோன்னா, வெளி காற்றை அந்த கருவறைக்குள் கொண்டு வைத்தது யார்? அந்த காற்றை கொண்டு வைத்து உயிர் பெற வைத்து நம்மை இந்த உலகத்திலே உழவ விட்டு மீண்டும் அந்த காற்றை வெளிக்கொண்டு செல்வதற்கு ஒரு கூற்றை வைத்து அனுப்பியது யார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைச்சா சிவம்னா என்னன்னு தெரியும். அந்த சிவத்தை உணர்ந்து அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நாம் சொன்னோம்னா என்ன சுகம் கிடைக்குன்னு தெரியும். அப்படி அன்பை மையமாக கொண்டுதான் சிவம் இருக்கிறது என்று இந்த அளவிலே உங்களிடத்திலே சொல்லி, சிவம் என்பதனுடைய பொருளை எனக்கு தெரிந்த மட்டில் இதை நான் சொல்லியிருக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.